வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவுடைய கனவுல மண்ணை தூவி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மாலத்தீவுடைய கண்ணுல விரலை விட்டு ஆட்டியிருக்காங்க India. இந்த செய்தி இப்போ மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம லட்சத்தீவுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே போல இந்த விஷயத்துல உள்ள நுழைஞ்சு ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க. இதனால ஆடி போய் சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்துட்டோமோ அப்படின்னு இப்போ மாலத்தீவு வந்து கதி கலங்கி போயிருக்கு. இந்த செய்தியை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பல நண்பர்கள் நம்முடைய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால புதுசாக நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பிரதமர் Narendra Modi அவர்களுடைய வருகைக்கு அப்புறம் லட்சத்தீவு வெகுவாக பிரபலம் அடைஞ்சிருக்கு. மாலத்தீவு அமைச்சர்கள் பிரதமரை விமர்சித்த காரணத்தினால மாலத்தீவினை இந்திய மக்கள் புறக்கணிச்சாங்க. லட்சத்தீவுக்கு செல்வதற்கான விமான டிக்கெட் வரும் மார்ச் மாதம் வரை விற்று தீர்ந்திருக்கு. அண்மையில் சென்னை வந்த பிரதமர் Narendra Modi அதுக்கப்புறமா கேரளா வழியாக லட்சத்தீவுக்கு பயணிச்சுட்டு வந்தாரு. மிக அழகான கடற்கரைகளை கொண்ட லட்சத்தீவு யூனியன் பிரதேசம் அப்படிங்கிறதுனால நேரடியாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. பிரதமர் Narendra Modi லட்சத்தீவுக்கு சென்ற போது கடல்ல நீச்சல் அடித்தது, கடற்கரையை ரசிச்சது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல ட்ரெண்ட் ஆனிச்சு. இது பற்றிய புகைப்படங்கள், வீடியோக்களை அவரே சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டாரு. அதுக்கப்புறமா கூகுள்ல India முழுவதும் அதிகம் தேடப்படும் இடமாக லட்சத்தீவு மாறுச்சு. இதற்கிடையில தான் லட்சத்தீவுக்கு பக்கத்தில் இருக்கும் நாடான மாலத்தீவு சுற்றுலாவையே பிரதான தொழிலாக கொண்ட நாடாகும். பிரதமர் Modi அவர்களுடைய பயணத்தால லட்சத்தீவு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாறும் அப்படிங்கிற அச்சத்துல மாலத்தீவை சேர்ந்த அமைச்சர்கள் சிலர் பிரதமர் Modi அவர்களை அநாகரிகமாக விமர்சனம் செஞ்சாங்க. இதனால சமூக வலைதளத்துல சர்ச்சையாக வெடிச்சிச்சு. மாலத்தீவை புறக்கணிக்குமாறு சமூக வலைதளங்கள் வாயிலாக இந்தியர்கள் வந்து பலரும் அழைப்பு விடுத்தாங்க. அவ்வளவுதான், மாலத்தீவு ஹோட்டல்கள்ல இதுவரைக்கும் பல ஆயிரம் முன்பதிவுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்லும் நாடுகளுடைய பட்டியலில் முதலிடத்தில் இருந்த இந்தியர்கள் அப்படியே மாலத்தீவை கைவிட்டாங்க. பிரதமர் Narendra Modi லட்சத்தீவு சென்றது குறித்து செய்த தேவையற்ற விமர்சனத்தால மாலத்தீவு தற்போது பெரும் பாதிப்பை சந்திச்சிருக்கு. இதற்கிடையில தான் மாலத்தீவு ஹோட்டல்கள் மற்றும் சுற்றுலா நிறுவனங்கள் இந்தியர்களுக்கு வந்து நீங்க வந்து எங்களை புறக்கணிக்க வேண்டாம் அப்படிங்கிற வேண்டுகோளை விடுத்துட்டு தொடர்ந்து வர்றாங்க. மாலத்தீவு அதிபர் India வுக்கு எதிராக நடந்துகிட்டு தான் இருக்கிறாரு, அதுக்காக நீங்க எங்களுடைய வயிற்றிலாம் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பலரும் வந்து இப்போ கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதற்கிடையில தான் லட்சத்தீவு குறித்து பலரும் தேடிட்டு வர்றாங்க. லட்சத்தீவுல என்ன ஃபேமஸ், லட்சத்தீவுல இருக்கும் கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னு பலரும் தேடிக்கொண்டு இருக்காங்க. இதன் காரணமாக லட்சத்தீவுக்கு சுற்றுலா செல்வதற்கான விமான டிக்கெட் வரும் மார்ச் மாதம் வரைக்கும் விற்று தீர்ந்திருக்கு. இஸ்லாமியர்களை பெரும்பான்மையாக கொண்ட லட்சத்தீவு கேரளாவுடைய கொச்சி அருகே இருக்கு. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து மட்டும்தான் லட்சத்தீவுடைய அகத்தி நகருக்கு விமானம் இயக்கப்படுது. அலையன்ஸ் ஏர் நிறுவனம் மட்டும்தான் லட்சத்தீவுக்கு எழுபது பேர் பயணிக்கக்கூடிய விமானத்தை இயக்கிட்டு வர்றாங்க. கொச்சி அகத்தி, அகத்தி கொச்சி இடையே ஒரு நாளைக்கு ஒரு விமானம் மட்டும் இயக்கப்பட்டுட்டு வருது. அதாவது டவுன் பஸ் போல் போய் வருது.
பிரதமர் Narendra Modi அவர்களுடைய பயணம் காரணமாக இந்தியர்கள் பலரும் லட்சத்தீவுக்கு செல்ல ஆர்வம் காட்டுறாங்க. சர்வதேச சுற்றுலா பயணிகள் பலரும் லட்சத்தீவு செல்ல விரும்புறாங்க. இதனால கொச்சியிலிருந்து லட்சத்தீவுடைய அகத்தி நகருக்கு செல்வதற்கான விமான டிக்கெட் வரும் மார்ச் மாதம் வரைக்கும் விற்று தீர்ந்து விட்டதாக சொல்லப்படுது. அதே போல லட்சத்தீவு சுற்றுலா பயணத்தை அதிகப்படுத்துறதுக்கு நம்முடைய மத்திய அரசு ஆர்வம் காட்டியிருக்காங்க. லட்சத்தீவு பயணத்தை எளிமையாக்குவதற்காக முடிவு செஞ்சிருக்காங்க. தற்போது லட்சத்தீவு செல்ல வங்கியில இருநூறு ரூபாயை செலுத்திவிட்டு அதற்கான சலானை சமர்ப்பித்து நுழைவுச் சீட்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். தற்போது மின்னணு நுழைவுச் சீட்டு வந்து இணைய வழியில மட்டும்தான் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இணைய வழியில விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதுனால விரைவில் நுழைவுச்சீட்டு எளிதாக கிடைச்சிரும். லட்சத்தீவுடைய அகத்தி விமான நிலையத்தை பெரிதாக்கவும் மினிக்காய் தீவுல ஏர்பஸ் த்ரீ டுவெண்ட்டி மற்றும் போயிங் செவன் த்ரீ செவன் ரக விமானங்கள் வந்து செல்வதற்காக புதிய பசுமை விமான நிலையமும் கட்டப்பட உள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்குது. அப்படி விமான நிலையம் அமைக்கப்பட்டால் நாட்டுடைய முக்கிய நகரங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து லட்சத்தீவுக்கு நேரடி விமானங்கள் வந்து செல்ல முடியும். அகத்தி, சுகேலி மற்றும் கமாட் தீவுகளில் நவீன ஹோட்டல்கள், ரெசார்ட்டுகள் கட்டப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த செய்தி கேட்ட உடனேயே இப்போ மாலத்தீவு வந்து அதிர்ந்து போயிருக்கு. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்துட்டோமோ அப்படின்னு மாலத்தீவுடைய அமைச்சர்களும் சரி அதிபரும் சரி இப்ப கதி கலங்கி போயிருக்காங்க. ஒருவேளை லட்சத்தீவு மட்டும் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய பொழப்புல அவ்வளவுதான், நம்முடைய அடி வயிற்றுல அடிச்சிட்டாங்க, நம்முடைய வயிறு காஞ்சு போயிடும் அப்படின்னு இப்ப மாலத்தீவு கதி கலங்கி போயிருக்கு. அதனாலதான் மாலத்தீவை இனிமே வந்து விட்டுவிடக்கூடாது, இது வரைக்கும் நம்ம மாலத்தீவுக்கு உதவி செஞ்சதெல்லாம் போதும், நம்முடைய உதவி வாங்கிட்டு தொண்டைக்குழி நனைகிறது வரைக்கும் அது நமக்கு விசுவாசமா இருந்துட்டு தொண்டைக்குழியை விட்டு இறங்கின உடனேயே அது China வுக்கு விசுவாசமா இருக்கு. இப்படிப்பட்ட மாலத்தீவுக்கு நம்ம இனிமே உதவக்கூடாது, லட்சத்தீவு நம்முடைய நாட்டில் இருக்கும் லட்சத்தீவை நாம ஏன் வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு இந்தியர்கள் மட்டுமல்ல இந்திய அரசே இப்ப முடிவு செஞ்சிருப்பதாக சொல்லப்படுது. அந்த வரிசையில தான் லட்சத்தீவை வந்து இப்போ மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக்குறதுக்கு பல முயற்சிகளை எடுத்துட்டு வர்றாங்க. இந்த வெற்றிக்கு உதவுவது போல நட்புக்கு நட்பாக நண்பேண்டா அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் வந்து கை கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து இப்போ இந்த விஷயத்துல உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இஸ்ரேலிய தூதரகம் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல லட்சத்தீவுடைய அழகிய படங்களை பகிர்ந்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து ட்விட்டர் பக்கத்துல இதை வெளியிட்ட உடனேயே ஆக India வுக்கு வந்து இஸ்ரேல் வந்து இப்போ ஆதரவு தெரிவிக்கிறாங்களே, இந்திய மாலத்தீவு விவகாரத்துல இஸ்ரேல் நுழைஞ்சிருச்சு அப்படின்னு பலரும் அதிர்ந்து போனாங்க. அதாவது கடந்த திங்கட்கிழமை இப்போ லட்சத்தீவுடைய சில படங்களை பகிர்ந்து கொண்ட இஸ்ரேலிய தூதரகம் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய ஆட்கள் வந்து லட்சத்தீவுக்கு அங்கே போனாங்க அப்படின்னும், மேலே இஸ்ரேலிய தூதரகம் என்ன சொன்னாங்கன்னா, கடந்த ஆண்டு கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் குறித்து இந்திய அரசுடைய கோரிக்கையின் பேர்ல நாங்கள் லட்சத்தீவுக்கு வந்து போன வருஷம் போனோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் இஸ்ரேல் இந்த திட்டத்துல பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லட்சத்தீவுடைய அழகை இன்னும் பார்க்காதவர்களுக்கு இந்த படங்கள் அப்படின்னு அந்த புகைப்படங்களை ட்விட்டர் பக்கத்துல இஸ்ரேல் போட்டு உலக நாடுகளையே வந்து இப்போ லட்சத்தீவு பக்கம் திருப்பியிருக்காங்க. மேலும் பிரதமர் Modi அவர்கள் குறித்து மாலத்தீவு அமைச்சர் கருத்து தெரிவித்ததை தொடர்ந்து லட்சத்தீவுடைய படங்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுச்சு. பல பிரபலங்கள் மாலத்தீவுக்கு செல்லாமல் உள்நாட்டிலேயே லட்சத்தீவுடைய அழகை கண்டு ரசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல தொடங்கிட்டாங்க.
India வுடனான மோதல் காரணமாக சுற்றுலாத்துறை பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் மாலத்தீவு கவலை கொள்ளுது. இருந்தாலும் லட்சத்தீவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை மிக குறைவுதான். எளிதான பயணம் மேற்கொள்ள போக்குவரத்து ஏற்பாடுகள் இல்லாதது மற்றும் போதிய உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாதது ஆகியவை தான் இதுக்கு முக்கிய காரணங்களாக இருக்கு. இதனை சீர் செய்யும் நோக்கத்தில் தான் இந்திய அரசு பல நடவடிக்கைகளை எடுக்க இருக்காங்க. அதாவது லட்சத்தீவுல புதிய விமான நிலையம் கட்டமைக்க தயாரிப்புகள் நடப்பதாக செய்திகள் வெளியாயிருக்கு. இஸ்ரேல் தூதரகத்துடைய ட்வீட்டை தொடர்ந்து லட்சத்தீவுல உள்கட்டமைப்பு வசதிகள் குறித்த விவாதம் தொடங்கியிருக்கு. அது என்ன கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் அப்படிங்கிறது உப்பு நீர்லேருந்து உப்பு மற்றும் கனிமங்களை நீக்கி அந்த நீரை குடிப்பதற்கும் வேறு தேவைகளுக்கும் பயன்படுத்த தயார்படுத்தும் ஒரு செயல்முறை. உலகெங்கிலும் சுத்தமான நீருக்கு தட்டுப்பாடு நிலவுது. ஐக்கிய நாடுகள் தரவுகளின்படி பார்த்தோம்னா உலகில் இருநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் சுத்தமான குடிநீரை பெற முடியாத நிலையில இருக்காங்க. கடல் நீரை நேரடியாக பயன்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னா அதுல அதிக அளவுக்கு உப்பு வந்து உப்பு செறிவு, அதாவது முப்பத்தஞ்சு பிபிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மில்லியன்ல இருக்கும் துகள்கள் வந்து அதுல இருக்கும். கடல் நீரை குடிநீராக மாற்றும் செயல்முறையின் மூலம் இந்த அளவை பத்து பிபிஎம் வரை குறைக்க முடியும். இந்த நீர் குடிப்பதற்கு பாதுகாப்பானது. உலக அளவுல கிடைக்கும் குடிநீர்ல ஒரு சதவீதம் மட்டும்தான் கடல் நீரை குடிநீராக மாற்றும் செயல்முறையின் மூலம் கிடைக்குது. லட்சத்தீவு சிறிய தீவுகளின் தொகுப்பாகும். அங்கு சுத்தமான நீர் தட்டுப்பாடு ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்கு. உப்பு நீரை குடிப்பதற்கு ஏற்ற நீராக்குவதற்கான தொழில்நுட்பத்துல இஸ்ரேல் நிபுணத்துவம் பெற்றிருக்காங்க. இந்த நிலையில தான் India வுக்கு நாங்க இருக்கிறோம், India வுடைய பிரதமரை இப்படியெல்லாம் பேசலாமா, இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை எப்படி பேச முடியும், India வுக்கு எதிராக India வந்து பல நாடுகளுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, யாருக்கும் எதிராக இருந்ததில்லை, India வந்து நடுநிலைமை அப்படிங்கிற போர்வையில தான் இருந்துட்டு வராங்க, இப்படிப்பட்ட நாடை வந்து எதிர்க்கிறது அப்படிங்கிறது எங்களால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு இஸ்ரேல் களத்துல இறங்கியிருக்காங்க. அதே போல லட்சத்தீவை வந்து பாகிஸ்தான் சிக்காம மீட்டது இரண்டு தமிழர்கள் தான் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து உண்மையை பகிர்ந்திருக்கிறாரு. கேரளாவுக்கு பக்கத்துல அரபிக்கடல்ல யூனியன் பிரதேசமாக இருக்கும் லட்சத்தீவினை சுதந்திரம் அடைந்த காலகட்டத்துல பாகிஸ்தான் பிடியில் சிக்காமல் காப்பாற்றியது இரண்டு தமிழர்கள் ஆவாங்க. லட்சத்தீவை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கும் பகுதியாகும். India பாகிஸ்தான் பிரிவினையின் போது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசித்த லட்சத்தீவை கைப்பற்ற பாகிஸ்தான் முயற்சியை மேற்கொண்டது. பாகிஸ்தான் கொடியுடன் ஒரு கப்பல் லட்சத்தீவுக்கு விரைந்த நிலையில அன்றைய உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேல் உடனடியாக மைசூருக்கு போன்ல அழைச்சி விஷயத்தை சொன்னாரு. மைசூருடைய கடைசி திவானும் தமிழருமான ராமசாமி முதலியார், அதாவது நீதி கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர், அவருடைய தம்பி லட்சுமண சுவாமி ஆகியோர் வந்து சர்தார் பட்டேலின் அறிவுறுத்தலின்படி திருவிதாங்கூர் அப்படின்னு அழைக்கப்பட்ட கேரளா போலீசாரையும் கேரள மக்களை அழைத்து கொண்டு லட்சத்தீவுக்கு சென்று அங்கு இந்திய தேசிய கொடியை ஏற்றினாங்க. இந்த சூழல்ல தான் இந்திய கடற்படை போர்க்கப்பலும் லட்சத்தீவுக்கு பின்னாடியே விரைந்து வந்தது. இதன் மூலம் பாகிஸ்தானுடைய பிடியில சிக்காமல் லட்சத்தீவு தப்பியது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒளிபரப்பான மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில பிரதமர் Narendra Modi இந்த தகவலை சொல்லியிருந்தாரு. சரி நண்பர்களே, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.